தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ரிவா சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை பல்லவன் இல்லம் மாநகர போக்குவரத்து கழக தலைமையகம் முன்பு ரிவா சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு ரிவாவின் தலைவர் டி. குருசாமி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொருளாளர் வரதராஜன் கலந்து கொண்டு ஓய்வூதியர் பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகளை எடுத்து விளக்கமாக கூறினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ரிவாவின் பொதுச் செயலாளர் கே. வீரராகவன், நவம்பர் 2015 முதல் வழங்க வேண்டிய அகவிலைப்படி நிலுவைகள் வழங்கிட வேண்டும். மருத்துவ படியை ரூபாய் 100லிருந்து ரூபாய் 300ஆக உயர்த்தி தர வேண்டும். குறைந்தபட்ச ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 7850 அமல்படுத்த வேண்டும். குடும்ப பாதுகாப்பு நிதி ரூபாய் 50,000 வழங்கிட வேண்டும். 1-4-2003 முதல் அமுல்படுத்தப்பட்ட புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும். ஊதிய ஒப்பந்த உயர்வு நிலுவைகள் வழங்கிட வேண்டும். அதேபோல் நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்தி தேவையற்ற மேல்முறையீடுகளை கைவிட வேண்டும் என்று இதுபோல் பல கோரிக்கைகளை கோரினார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்றோர் கலந்து கொண்டனர். முடிவில் ரிவாவின் பொருளாளர் எஸ். ஆதிமூலம் நன்றி கூறினார்.